வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இந்தோ திபெத் எல்லை போலீஸ் படையில் ஐடிபிபி கான்ஸ்டபிள் பணியில் கார்பெண்டர், பிளம்பர், மேசன், எலக்ட்ரிஷியன் என 202 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. கல்வி தகுதி ஐடிஐ முடித்திருக்க வேண்டும். வயது வரம்பு 18 வயது முதல் 23 வயது வரை விண்ணப்பிக்கலாம். தேர்வு செய்யும் முறை: எழுத்துத் தேர்வு, உடல் தகுதி தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு. ஆன்லைனில் விண்ணப்பிக்க இணையதள முகவரி recruitmentitbpolice.nic.in என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். விண்ணப்பிக்க இறுதி நாள் 10/9/2024.